Bread இருந்தால் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக புதுசாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக இது மாதிரி ஒரு வட்டமான கப் எடுத்து ப்ரெட்டில் இது மாதிரி ரவுண்டை எடுத்துக்கலாம். இந்த ஓரங்கள் ப்ரெட்டை சுற்றி ஓரங்கள் எடுத்துகிட்டு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில், அது ரவுண்ட் ஷேப்பில் ஒரு சின்ன கப் இருந்தால் அதை வச்சு இது மாதிரி எடுத்துக்கலாம். கட் பண்ணி இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் இந்த ப்ரெட்டை பொரிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை நெய்யில் கூட பொரிச்சிக்கலாம். எண்ணெய்னா வந்து ரீஃபண்ட் ஆயில் மாதிரி ஊற்றிக்கோங்க, ஃப்ளேவர்லெஸ் எண்ணெயாக இருக்கணும். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன் ஜீரா செய்கிறதுக்காக. அது அப்படியே சுடட்டும். அதுக்குள்ளே நம்ம ப்ரெட்டு துண்டுகளை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒவ்வொரு ஸ்லைஸாக ப்ரெட்டை போட்டு கருகிடாமல் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க இந்த ஸ்டேஜில் ப்ரெட்டு எண்ணெயில் பொரியும் போது. இது மாதிரி எல்லாத்தையும் பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம இது ஃபங்க்ஷன்லலாம் போனால் தான் சாப்பிட முடியும். இது நம்ம வீட்லேயும் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து ப்ரெட்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஜீராக்காக நான் ஒரு 500 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம எந்த கப்பால் சர்க்கரை சேர்க்குறோமோ அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கொதித்து இதுக்கு கம்பி பதம்லாம் நமக்கு தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் ஃப்ளேவருக்காக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் நமக்கு எடுத்து கொடுக்கும், அதனால் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஓரளவுக்கு நமக்கு பாகு வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம பொரித்து வச்ச ப்ரெட் ஸ்லைஸை இதில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சுகர் சிரப்பில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேணாம், ஜஸ்ட்டு இப்படி போட்டு ரெண்டு பக்கமும் அந்த சுகர் சிரப் அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் ஒரு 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 10 செகண்ட் இப்படி இப்படி நல்லா போட்டு திருப்பி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு இதை எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் மெல்ட் ஆனதும் கோவா, ஸ்வீட்லெஸ் கோவா சேர்த்துருக்கேன் நான். கோவா ஒரு 50 கிராம் அளவுக்கு கோவா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கோவா சேர்த்துட்டு நல்லா நெய்யில் கோவா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலக்கும்போது இது நமக்கு ரபடி மாதிரி வரும். இது நல்லா கலந்துட்டு கோவாலாம் கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி மெல்ட் ஆனதும் நம்ம இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவே ஸ்வீட் கோவாவாக இருந்தால் நம்ம ஸ்வீட் தேக்க தேவையில்லை. இது வந்து ஸ்வீட்லெஸ் கோவான்றதால நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் ஸ்வீட் கோவா யூஸ் பண்ணுற மாதிரியா இருந்தால் சர்க்கரைலாம் தேவை கிடையாது. இதில் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஒரு 5 இதழ் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இப்போ பாதாம் பிஸ்தா ரெண்டுத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நமக்கு சூப்பராக அந்த மேலே கோவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு ரபடி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம அந்த ப்ரெட்டு அந்த சுகர் சிரப்பில் டிப் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம தேவையான அளவுக்கு இதை அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்வீடு. நம்ம ஃபங்க்ஷனில் தான் சாப்பிட்ருப்போம் இந்த Bread Malpua. இப்போ இதில் டெக்கரேஷனுக்காக ஒரு பாதாமை ரெண்டாக கட் பண்ணி அதை இது மேலே டெக்கரேஷனுக்கு வச்சுருக்கேன். பக்கத்தில் குங்குமப்பூ வச்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.